கோவை ராம்நகர் பகுதியில் உள்ள ஸ்ரீ கோதண்ட ராமர் திருக்கோவிலில் தொடர்ந்து அறுபத்தி ஐந்து நாட்கள் நடைபெறும் சாதுர்மாஸ்ய வரத மஹோத்ஸவத்தில் சத்தீஸ்கர் மாநிலத்தை சேர்ந்த ஸ்ரீ சச்சிதானந்த தீர்த்த மகா சுவாமிகள் கலந்து கொண்டு சிறப்பு பூஜைகள் நடத்த உள்ளார். கோவை காந்திபுரம் ராம்நகர் பகுதியில் உள்ள ஸ்ரீ கோதண்ட ராமர் திருக்கோவிலில் உலக மக்கள் நன்மை வேண்டி சாதுர்மாஸ்ய வரத மஹோத்ஸவம் அவ்வப்பொழுது நடைபெறுவது உண்டு. திருக்கோவில் துவங்கப்பட்ட நாட்கள் முதல் இதுவரை நான்கு முறை இத்தகைய சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றுள்ள நிலையில், இதன் தொடர்ச்சியாக ஐந்தாவது முறையாக இந்த ஆண்டு ஜூலை பத்தாம் தேதி முதல் செப்டம்பர் ஏழாம் தேதி வரை தொடர்ந்து அறுபத்தி ஐந்து நாட்கள் நடைபெற உள்ளது. இந்த சிறப்பு மஹோத்ஸவத்தில் சத்தீஸ்கர் மாநிலம் விலாஸ்புரியில் உள்ள ஸ்ரீ சக்கர மகா மேரு பீடத்தின் பொறுப்பாளர் ஸ்ரீ சச்சிதானந்த தீர்த்த மகா சுவாமிகள் கலந்து கொண்டு அறுபத்தி ஐந்து நாட்களும் நடைபெற உள்ள பல்வேறு ஆன்மீக வழிபாட்டு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள உள்ளார்.
ங்கிறது வந்து சாதுர்மாசிய விரத விழா. இங்கே வந்து பிலாஸ்பூர்லேருந்து வரக்கூடிய ஸ்ரீ சக்கர மகா மேரு பீடத்திலிருந்து வரக்கூடிய பீடாதிபதி அவர் வந்து இங்கே இரண்டு மாதம் இங்கே தங்கி இருந்து இங்கே பூஜைகள் நடத்த போகிறார். இங்கே அந்த தங்கி இருந்து இந்த பூஜைகள் நடத்துறதுக்கு பேர் வந்து சாதுர்மாசிய விரத பூஜைகள். இரண்டு மாதங்கள் அவங்க எங்கேயும் போகக்கூடாது. எங்கே தங்கியிருக்காங்களோ அந்த இரண்டு மாதம் இங்கே ஒரே இடத்துல தான் தங்கணும். நமது கோவிலே இரண்டு மாதங்கள் தங்கி பூஜைகள் நடத்துவார். முக்கியமாக அவர் நடத்தக்கூடிய பூஜை வந்து மகாமேரு பூஜைகள். இந்த பூஜைகள் நடத்துறது வந்து லோகக்ஷேமத்துக்காகவும் உலகத்தில் எல்லாரும் எல்லோருடைய நன்மையும் கருதி செய்யக்கூடிய பூஜை. இண்டிவிஜுவல் தனிப்பட்ட முறையில் யாருக்காகவும் இல்லை. உலகத்தில் இருக்கக்கூடிய அவ்வளவு பேருக்கும் நல்ல நன்மை அடையணும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து அப்படிங்கிற பிரின்சிபல்ல உலகத்துக்கே நன்மை ஏற்படணும். இதுதான் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் உலகத்தில் ஒரே சண்டையும் சச்சரவுமா இருக்கு. அதெல்லாம் தீரணுங்கிறதுக்காக தான் இதோடைய கோரிக்கை. பத்தாம் தேதியிலிருந்து தொடர்ந்து பூஜைகள் நடக்கும். குரு பூர்ணிமா வியாச பூஜை ஆரம்பிக்கிறது.